வணக்கம். அடியேன் பெயர் Natarajan Sachithanantham. அடியேன் சென்னை ஆதம்பாக்கம் பகுதியில் வசிக்கிறேன். இறைவன் திருவருளால் குருவருள் மேலிட மிக நீண்ட கால தேடலாக இருந்த என்னுடைய சோதிட அறிவை வளர்த்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு சமீபத்தில் இந்த டிசம்பர் மாத இறுதியில் அருளினார். அதன் வழியாக அடிப்படை சோதிட வகுப்பு அட்சய லக்கண பத்ததி இறைவனுடைய திருக்கருணையினால் இறக்கிவிடப்பட்டுள்ள அவதார புருஷர்னு சொல்லக்கூடிய இறங்குருவாகிய ஐயா ALP Pothuvudaiyamurthy ஐயாவுடைய திருக்கருணையினால் உருவாக்கப்பட்ட அட்சய லக்கண பத்ததி முறையினுடைய அடிப்படை வகுப்பில் சேர்ந்து பயில்வதற்கும், அதனைத் தொடர்ந்து அதனுடைய மேல்நிலை வகுப்பாக இருக்கக்கூடிய அட்வான்ஸ் லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலில் படிப்பதற்கும் இறைவன் திருவருள் பூத்துள்ளது. அதன் வழியாக அடியேன் அதனுடைய அறிவை பெற்றிருக்கிறேன். இந்த அறிவை புகட்டிய ஆசிரியர்கள், குருநாதராக இருந்து அனைவரையும் வழிநடத்திய ஐயா பொதுவுடை ஐயா, இதற்கு பின்புலத்திலிருந்து உதவிகள் செய்து தினந்தோறும் இந்த வகுப்பு குறித்த நேரத்தில் தொடங்கி அதனுடைய பதிவுகள், அதனுடைய ஒவ்வொரு பங்கேற்பாளருடைய விவரங்கள் எல்லாத்தையும் சரியான விதத்தில் ஒருங்கிணைத்து அனைவருக்கும் நிகழ வேண்டிய அவரவருடைய வாய்ப்புகளை சரியான விதத்தில் நல்கி பின்புலத்திலிருந்து இயக்கிய அலுவலக நண்பர்கள், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக அமைந்த உதவி ஆசிரியர்கள் அனைவருடைய திருப்பாதங்களையும் வணங்கி அடியேன் என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன். இந்த நிகழ்வு நமக்கு வாய்த்தது என்பது அத்தி பூத்தார் போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போல இது வாராது வந்த மாமணியாக நமக்கு குருநாதர் ஒருவர் வாய்த்திருக்கிறார். அவருக்கு இறைவன் உணர்த்திய அவ்வளவு விவரங்களையும் ஆவணப்படுத்தி மிக எளிய முறையாக அதை தருவித்து அது அனைவருக்கும் சென்று சேரணும் என்கிற ஒரு பொது நோக்கத்தோட இறைவன் அவருக்கு பெயரையே அப்படி சுட்டியிருக்கிறாரு. இதெல்லாம் இறைவனுடைய திருக்குறிப்புக்கு உண்டான அடையாளங்கள். இந்த வகுப்பினுடைய செயல்படுத்தும் விதம், கட்டமைப்பு, அது மிக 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 அற்புதமான ஒரு கட்டமைப்பு முறை.
கட்டமைக்கப்பட்ட வகுப்பின் வழியாக அதை செயல்படுத்துகிற ஆசிரியர்கள் அவர்கள் எங்களை போன்ற அடியேனை போன்ற நாயினும் கடையேனான அடியேனை போன்ற கடைநிலை மாணவர்களையும், மிக உயர்ந்த அளவில் இருக்கக்கூடிய பண்பட்ட மாணவர்களையும், மிக முதிர்ந்த அற்புதமான பக்குவப்பட்ட ஆன்மாக்களையும் சிறப்புற வழிநடத்தி அவர்கள் அனைவருக்கும் உண்டான வகையில் தங்களுடைய அத்தனை பெற்ற செல்வங்களையும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லோருக்கும் ஒன்று போல தங்களுடைய குழந்தைகளை பார்ப்பது போல பார்த்து எல்லோருக்கும் அந்த அறிவை புகட்டிய ஆசிரியர் பெருமக்களுக்கு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறோம் எல்லோரும். இந்த சோதிட முறை உலகமெல்லாம் வந்து அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லது என்பதை வந்து வெளிப்படுத்துவதற்கு நாம் வந்து நிறைய அதற்காக சிரமங்கள் பட வேண்டியிருக்கு. நல்லவை அல்லாதவற்றை வந்து ரொம்ப எளிதாக எல்லோரும் வந்து விளம்பரப்படுத்தி வியாபாரப்படுத்திடுறாங்க. இப்படியான காலச்சூழலில் இறைவனுடைய திருவுளம் பூத்ததுனால இதில் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் கூட கட்டாயத்தின் பேரில் சேர்ந்தவர் இல்லை. இது அவர்களுடைய கருத்துக்களை அவர்கள் வகுப்புகளில் பதிவு செய்தும் வழியாகவும் மற்ற பொது வலைத்தளங்களில் அவங்க பதிவு செய்யக்கூடிய கருத்துக்கள் வழியாகவும் நாம் பார்த்துக்கிட்டே வரோம். இது தானாக இறைவன் திருவருளால் சேர்ந்த திருக்கூட்டமாக இருக்கிறது. இந்த கல்வி முறை வந்து என்னுடைய ஆன்மீக குருநாதர் வாரியார் சாமிகளுடைய அத்தை பேரை அவருடைய ஆச்சாரிய அபிடேகம் பெற்ற மூப்பே சத்தியவேல் முருகனார்னு சொல்லக்கூடிய முதுமுனைவர் மூப்பே சத்தியவேல் முருகனார். அவர் சகலாகம பண்டிதர். தமிழ் வழிபாட்டிற்காக தன்னுடைய வாழ்நாளை அதற்கு அர்ப்பணித்து உலகம் முழுக்க 7500க்கும் மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கினவர், இன்னும் உருவாக்கி கொண்டே இருப்பவர். அவரை போன்றே ஒரு ஒத்த குணம் கொடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாளரை, மிகப்பெரிய குருநாதரை, தன்னலம் கருதாத ஒரு அற்புதமான ஒரு உயரிய ஒரு இறங்குருவாகிய அவதாரத்தை நான் சந்தித்தேன். அந்த சந்தித்ததனுடைய ஈர்ப்பு தான் என்னை இந்த வகுப்பில் இருத்தி இவ்வளவு நாளாக வந்து என்னை கட்டி போட்டு என்னை செலுத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அது மிக இல்லை. இந்த வகுப்பிற்கு இறைவன் திருவருளால் ஆசிரியர்கள் புகட்டிய அந்த அறிவை நாம் பயிற்சி செய்து கொண்டே இருக்கணும். நம்முடைய பண்டைய இலக்கண நூல் ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா, ஆசிரியர்கள் நமக்கு இந்த கல்வியை புகட்டுவதின் வாயிலாக நாம் பெறுகிற அளவு ஒரு 50% என்ற அளவிற்கு இருந்ததுன்னா, அதை மேலும் நாம் செயலாக்கம் செய்வதின் வழியாக அது 50% 70% அளவிற்கு உயர்கிறது. இந்த செயலாக்கம் செய்வதை தொடர்ந்து நாம் சிந்தை செய்து கொண்டே இருந்து அந்த அடியார் திருக்கூட்டத்தின் உள்ளவே இருந்து அந்த அடியார்களோடே அந்த கருத்துக்களை பரிமாறி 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 நம்முடைய சிந்தையை செம்மைப்படுத்திக்கிட்டே வந்தோம்னா அதுவே வந்து ஒரு 85லேருந்து 90% வருது.
அது அதற்கும் மேலே எப்படி 100% ஆகுது அப்படின்னா, இவற்றையெல்லாம் ஆக்கி தந்து வழிநடத்தி அன்றோடும் நம்முடைய நடவடிக்கைகள் எல்லாம் ஒரு தகப்பன் பிள்ளையை பேணி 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 பாதுகாப்பதைப் போல பேணி பாதுகாக்கிற குருநாதரனுடைய அவருடைய இந்த கருத்தாய்வுகள்னு சொல்லணும். ஒவ்வொரு மாணவருடைய தன்மை எப்படி இருக்குது, அவருடைய செயல்பாடு எப்படி அவர் செயல்படுத்துகிறார், அவர் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் என்ன விதமாக இருக்கிறது, சொல்லக விளக்கது சோதி உள்ளதுன்னு சொல்லுவாங்க அருளாளர்கள். அப்போ அந்த சோதியை வந்து எப்படி அவர்கள் கையாளுகிறார்கள், அதை கையாளுவதற்கு அவர்களை திறம்பட செம்மைப்படுத்துவது எப்படி, இவற்றையெல்லாம் குருநாதர் செம்மைப்படுத்துவதன் வழியாக அவர் வந்து தன்னைப் போலவே அனைவரையும் ஆக்குகின்றார் என்றால் அதுவும் மிகையல்ல. நான் அடிக்கடி வகுப்பிலே பதிவு செய்த ஒரு சொல் என்ன அப்படின்னா, அவர் வந்து மூலவர்னு சொன்னால் அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் உப ஆசிரியர்களும் அடுத்த தலைமுறையாக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய உலகம் முழுக்க உள்ள மாணவர்களும் பார்த்தோன்னா அவருடைய பிரதியாக உற்சவ மூர்த்திகளாக தான் அடியேன் வணங்குகிறேன். இந்த பாடத்திட்டம், அதனை செயலாக்கிய முறைமை, அதற்குண்டான தகவமைப்புகளை வந்து அப்பப்போ ஆய்வு செய்து அதற்குண்டான வீட்டு பாடங்கள், அதை வழிநடத்தும் நெறி, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு சொல்லணும். இதெல்லாம் வந்து பெரியவங்க சொல்லும்போது அற்புதம்னு சொல்லுவாங்க. அற்புதம் என்பதுக்குண்டான மூலச்சொல் என்னென்னா அல்பூதம். அல்பூதம் என்றால் வந்து பூதங்களால் இயலாதது, பூதத்திற்கும் மேலே ஒரு அருளி செயலால் நிகழக்கூடியது. அதனால் இதற்கு பெயர் வந்து அல்பூதம், அற்புதமாகிற்று. ஆக அந்த அற்புதமான ஒரு செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பெருவெள்ளத்தில் சிறு துளியாக அடியேன் போன்ற சிறுநாயனையும் இதில் பங்கு கொள்ள வாய்ப்பளித்து செம்மைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய குருநாதருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மிக பெரும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். குருநாதர் அவர் கற்ற கல்வி அனைத்தையும் சேர்த்து இந்த நிகழ்காலத்திற்கு உகந்த வண்ணமாக ஒரு அற்புதமான ஒரு மென்பொருளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அந்த மென்பொருளே பல தொகுதிகளை கொண்டதாக இருக்குது. அவரவருடைய அறிவிற்கு தகுந்தபடி அந்த மென்பொருளினுடைய தகுதிப்பாடை மேம்படுத்தி கொண்டே செல்லலாம். அவர் கற்கும் கல்வியை பொறுத்தும் அவருடைய அறிவினுடைய மேம்பாட்டினுடைய அளவின் பொறுத்தும் அந்த மென்பொருளினுடைய கொள்முதலை நீங்கள் செய்து கொண்டே போகலாம். அந்த மென்பொருள் என்பது வந்து நீங்கள் உங்களுக்கு அளிக்கப்பட்ட மிகப்பெரிய கால கண்ணாடின்னு சொல்லணும். இது இன்னொரு அன்பர் இன்னைக்கு காலையில் அவருடைய கருத்தை பதிவு செய்யும்போது கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இது டைம் மிஷன்னு சொல்லக்கூடிய காலம் கடந்து செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கருவியை நமக்கு குருநாதர் அருளி இருக்கிறார். அந்த கால கருவியை கொண்டு நீங்கள் கடந்த காலத்தில் என்னெல்லாம் நிகழ்வுகள் நடந்தது, அதனுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இந்த ஜாதகத்தோடு மிக துல்லியமாக உங்களுடைய ஏஎல்பி முறையின் வழியாக அட்சய லக்கண பத்ததியின் வழியாக 100% பொருந்துகிறது என்பதை நீங்கள் உற்று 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 நோக்கி உங்களுடைய இந்த துய்ப்பாகிய அனுபவ அறிவை பெருக்கிக் கொண்டே வந்தால் அது இயல்பாகவே எதிர்காலத்தை என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றிய அறிவையும் மிக முழுமையாக அது அளித்துவிடும்.
ஆக மிகச்சிறந்த முறையில் இவற்றையெல்லாம் கருத்தாக்கம் செய்து ஒரு தலைமுறை உய்ய வேண்டும். இந்த உலகம் மிக அற்புதமான ஒரு பயிற்சி களமாக அனைவருக்கும் அமைய வேண்டும். அன்பை பெருக்குகிற பயிற்சி களமாக அமைய வேண்டும் என்று மிக பெரும் அளவிற்கு செயற்கரிய செயலை செய்வோர் பெரியர் என்று மிகப்பெரிய செயற்கரிய செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய குருநாதர் திருவடிகளையும் ஆசிரியர் பெருமக்களுடைய திருவடிகளையும் அடியனை போன்று மாணவர்களாக உள்ள அனைத்து மாணவர்களுடைய திருவடிகளையும் இதற்கு எல்லாத்தையும் பின்னிருந்து இயக்கக்கூடிய உதவி ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களும் நன்றிகளும் என்றென்றும் உரித்தாகுக. இந்த பயணம் தொடர் பயணமாக அமைந்து கொண்டிருக்கிறது. இது தொடர் பயணமாக அமைவதற்குண்டான வழிவகைகளையும் அருளி இருக்கக்கூடிய குருநாதருடைய கருணை இது இறைவனுடைய எளிவந்த கருணை என்பதை தவிர வேறு வார்த்தை சொல்வதற்கில்லை. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேண்டி வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று பெரியோர் கூறியதைப் போல அடியேன் பெற்ற இந்த இன்பத்தை உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் பெற்று உய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டி என்னுடைய இந்த கருத்தை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பளித்தமைக்கு மிகப்பெரிய நன்றி கடன்பட்டவனாகிறேன். மிக்க நன்றி. இறைவன் திருவருள் உரித்தார்.